வணக்கம், என் பேர் வந்து பாண்டியன். நான் ALP ஜோதிடத்தில் அடிப்படை வகுப்பில் ஜாயின் பண்ணியிருந்தேன். ALP வகுப்பு வந்து எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். அதை விட என்னோடய மென்டர் லாவண்யா மேடம், நான் முதல் இந்த ALP வகுப்பில் ஜாயின் பண்ணுறது வந்து யதார்த்தமாக தான் ஜாயின் பண்ணேன். அப்புறம் இந்த ஜோதிட முறையிலேருந்து இவ்வளோ எளிமையாக இருக்குமா அப்படின்ற மாதிரி ALP எனக்கு மாறிட்டு, எனக்கு 3-10 சுக்கிர பகவான், அதனால் வந்து எனக்கு கம்யூனிகேஷன் பிரச்சனை நிறைய இருந்துச்சு. அதை எல்லாமே லாவண்யா மேடம் தான் பார்த்து சரி பண்ணி, பாவம் அவங்கள ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குருமார்களும் எப்படி எப்படி ட்ரெயின் அப் ஆனாங்கன்னு எனக்கு பெரிய பிரமிப்பாக இருக்குது. அவங்க கற்றுக் கொடுக்குற விஷயம் எல்லாமே எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது. யதார்த்தமாக உள்ளே வந்த நான் இதை எப்படியாவது படிக்கணும் அப்படின்ற மனநிலைக்கு உந்தப்பட்டுட்டேன். 5ஆம் தேதி சிறப்பு உயர்நிலை வகுப்பு தொடங்குது. அதுக்கு நான் என்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் review பதிவு பண்ணணும் அப்படின்றது அதில் கண்டிஷனாக போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் அந்த review இது பண்ணுறேன். நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு இந்த ALP அடிப்படை வகுப்பில் கலந்துக்கிட்ட பின்னாடி நிறைய விஷயங்கள் வந்து சாதாரணமாக கணிக்க முடியுது என்னால். இந்த அடிப்படை வகுப்புக்கு வந்து சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், எல்லாருக்குமே சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட என்னோடய கோச்சு லாவண்யா மேடம், பாவம் அவங்கள எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணாலும் உடனே ஒரு 5 நிமிஷத்தில் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அவங்க கற்றுக்கிட்டதை நான் கற்றுக்கிட்டதை வச்சு அவங்கள குழப்பி திருப்பி அவங்க என்னைய தெளிவுபடுத்தி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. உயர்நிலை வகுப்புக்கு தயாராகிறேன். வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பிரபஞ்சம் என்ன திருப்பி உயர்நிலைக்கு கொண்டு போகுதான்னு தெரியல. மிக்க நன்றி. இந்த ரிவ்யூவை நான் வந்து எல்லாருக்கும் பாத காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன்.